எனக்கு ஃபீல் ஆகுது. நீங்க எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். ஹல்லேலூயா. என்ன வேணாலும் கொடுப்பாங்க, என்ன வேணாலும் கொடுப்பாங்க. பொன்னையும் பொருளையும் தூக்கி கொடுப்பாங்களா சொல்லுங்களேன்? ஆனா கர்த்தர் கொடுக்க வச்சார்ல. இது உன் உழைப்பு இல்லப்பா, இது உன் உழைப்பு இல்லை, என் பிள்ளையினுடைய உழைப்பு. இவங்க இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து போனா போதும் தான் நினைச்சாங்க. அவங்க எதிர்பார்க்கவே இல்லை, பொன்னையும் பொருளையும் பணத்தையும் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த அடிமைத்தனத்திலிருந்து நான் கிளம்புனா போதும்னு நினைச்சாங்க. அதற்கு தான் ஆவலா இருந்தாங்க. ஆனா ஆண்டவருக்குன்னு ஒரு நியாயம் இருக்கும்ல. ஒருவேளை நீங்க நினைக்கலாம், உங்களுக்கு கொடுக்குற பிரச்சனை நிமித்தமா எனக்கு ஒண்ணும் வேணாம் பாஸ்டர், எனக்கு ஒண்ணும் வேணாம் ஆண்டவரே, பிரச்சனை இல்லாம இருந்தா போதும் ஆண்டவரே, என்னை சமாதானமா அனுப்புனா போதும், எனக்கு எதுவும் கஷ்டப்பட்டது எதுவும் கொடுக்கலன்னா கூட பரவாயில்ல, நான் இழந்தது எதுவுமே எனக்கு தராட்டி கூட பரவாயில்ல, என்னை சமாதானமா அனுப்புனா போதும்னு மட்டும் யாரோ ஒரு சிலர் நினைக்கலாம். இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தர் அப்படி நினைக்கலாம். ஆனா நான் நம்புறேன், கர்த்தர் பார்க்கிறார், கர்த்தர் பார்க்கிறார், ஆண்டவர் பார்க்கிறார். அதான் ஆண்டவர் சொல்றாரு, நேபுகாத்நேச்சருடைய ஆட்களை பார்த்து சொல்றாரு, எப்பா நீ வந்து எனக்காக பெரிய வேலை செஞ்ச, பெரிய வேலை செஞ்ச. நீ எப்படி வேலை செஞ்சேன்னா உன்னுடைய தலை மொட்டையாகிற அளவுக்கு நீ வேலை செஞ்ச, உன்னுடைய முடியெல்லாம் கொட்டி போச்சு, அந்த அளவுக்கு நீ வேலை செஞ்ச. உன்னுடைய தோள்பட்டையில சுமந்து சுமந்து இந்த தோள்பட்டையில இருக்கிற இந்த தோலெல்லாம் வர்ற அளவுக்கு நீ வேலை செஞ்சுட்ட. ஆனா உனக்கு ஏதாவது கொடுத்தாங்களான்னா உனக்கு ஒன்றும் கொடுக்கல, உன்னை எதுவுமே கொடுக்காம அனுப்பிட்டாங்க. ஆனா உலகம் உனக்கு ஒண்ணுமே கொடுக்காம அனுப்பிட்டாலும் நான் நீதி உள்ள நியாயாதிபதி, உனக்கு நான் ஒண்ணு தருவேன். என்ன தருவேன்னா எகிப்து தேசத்தையே உனக்கு நான் தருவேன், எகிப்து தேசத்தையே உங்களுக்கு தருவேன். அவங்க அவங்க கொடுக்காம இருக்கலாம் பிரதர், அவங்க கொடுக்காம இருக்கலாம் சிஸ்டர். ஆனா நான் நம்புறேன், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அந்த தெருவில் நீங்க பொன்னோடும் பொருளோடும் வாழ்வீங்க. அந்த சொந்தங்களுக்கு முன்னாடி நீங்க ஆசீர்வாதத்தோட வாழ்வீங்க. வாழ கர்த்தர் உதவி செய்வார். 100% நம்புறீங்களா? எத்தனை பேர் நம்புறீங்க? இந்த வாக்குத்தத்தம் என் தலை மேல இருக்கணும். இது எப்படி நடக்கும்னா கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை அதிசயங்களை அதிசயங்களை காண பண்ணுவேன், காண பண்ணுவேன், காண பண்ணுவேன். ஹல்லேலூயா.